உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் மகளிர் விழிப்புணர்வு மாரத்தான் மற்றும் வாக்கத்தான் போட்டிகளை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், ஏஎஸ்பி மதன் ஆகியோர் துவங்கி வைத்தனர். இதில் கல்லூரி பள்ளி மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் உதவி எண் நூற்றி எண்பத்தி ஒன்று மற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் காவல்துறையின் செயலி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை சார்பில் உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான மாரத்தான் போட்டிகள் மற்றும் வாக்கத்தான் போட்டிகள் தூத்துக்குடியில் நடைபெற்றன. தூத்துக்குடியில் உள்ள குரூஸ் பர்னாந்து சிலை முன்பு துவங்கிய மாரத்தான் போட்டியை தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், ஏஎஸ்பி மதன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து இந்த போட்டியில் கலந்து கொண்ட கல்லூரி பள்ளி பெண் காவலர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஓடினார்கள். குரூஸ் பர்னாந்து சிலை முன்பு துவங்கிய இந்த மாரத்தான் ரோச்சு பூங்காவில் நிறைவு பெற்றது. இதேபோல் வேலைக்கு செல்லும் பெண்கள், பெண் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்ட வாக்கத்தான் போட்டியை பழைய துறைமுகம் அருகே இருந்து துவங்கிய இந்த வாக்கத்தான் போட்டியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தொடங்கி வைத்தார். இந்த போட்டியும் ரோச்சு பூங்காவிற்கு நிறைவு பெற்றது. இந்த மாரத்தான் மற்றும் வாக்கத்தான் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காவல்துறை சார்பில் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
சரி, கை இடையில தண்ணி வச்சிருப்பாங்க, வாங்கிக்கோங்க. புரிஞ்சுதா? நான் ஓடாதீங்க யாரும். இது வாக்க.
Very wanted to wish you very happy International Women's Day. You remain, அதாவது உங்களுக்குள்ள இப்போ உள்ள கான்ஃபிடன்ஸ் அதே மாதிரி ரிட்டைன் பண்ணட்டும். Wish you all the best. இந்த வாக்கத்தானை பொறுத்தவரையும் already marathon has passed. So இங்கேருந்து ரோஸ் பார்க் வரை வாக்கிங் தான். இடையில we have a water points also.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.